Beard दिखाएं, उठाइए।
ஹிஜாப்பை அகற்றச் சொல்லி அடையாள அட்டையை சரிபார்த்த பாஜக வேட்பாளர். மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவின் போது வாக்குச்சாவடிகளை பார்வையிட்ட Hyderabad பாஜக வேட்பாளர் madhavi latha வாக்காளர் பட்டியலில் முரண்பாடுகள் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுப்பியுள்ளார். பல வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டிருப்பதாகவும் சிலர் கோஷா மஹாலில் வசிப்பவர்கள் அல்ல என்றும் ஆனால் அவர்களின் பெயர்கள் ரங்காரெட்டி பட்டியலில் உள்ளன என்றும் அவர் கூறினார். Hyderabad மக்களவை தொகுதிக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இந்த தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடிகளை பார்வையிட்ட பாஜக வேட்பாளர் madhavi latha முஸ்லிம் பெண்களின் ஹிஜாப்பை அகற்றச் சொல்லி வாக்காளர் அடையாள அட்டையை ஒப்பிட்டு சரிபார்த்தார். மேலும் Hyderabad தொகுதிக்குட்பட்ட அசாம்பூரில் உள்ள வாக்குச்சாவடி எண் நூற்றி இருபத்தி இரண்டை பார்வையிட்ட madhavi latha வாக்காளர் பட்டியலில் முரண்பாடுகள் இருப்பதாக குற்றம் சாட்டினார். madhavi latha கூறுகையில், காவல்துறையினர் மிகவும் மந்தமாக இருப்பது போல் தோன்றுகிறது. அவர்கள் சுறுசுறுப்பாக இல்லை. அவர்கள் எதையும் சரிபார்க்கவில்லை. மூத்த குடிமக்கள் வாக்காளர்கள் இங்கு வருகிறார்கள், ஆனால் அவர்களின் பெயர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளன. அவர்களில் சிலர் கோஷாமஹாலில் வசிப்பவர்கள், ஆனால் அவர்களின் பெயர்கள் ரங்காரெட்டி பட்டியலில் உள்ளன என்று கூறினார். பாஜக வேட்பாளர் madhavi latha வாக்காளர் அடையாள அட்டைகளை சரிபார்க்கும் வீடியோ குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி, நான் வீடியோவை பார்க்கவில்லை, ஆனால் பாஜக முஸ்லிம் வாக்குகளை பிளவுபடுத்த முயற்சிக்கிறது. ஆனால் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் அசாதுதீன் ஓவைசிக்கு உதவும். இதனால் பாஜகவுக்கு எந்த பலனும் இல்லை என்றார். Hyderabad தொகுதியில் ஏஐஎம் ஐஎம் வேட்பாளர் அசாதுதீன் ஓவைசி, காங்கிரஸ் வேட்பாளர் முகமது வாலியுல்லா சமீர், பிஆர்எஸ் வேட்பாளர் கடம் ஸ்ரீ நிவாஸ் யாதவ் ஆகியோரை எதிர்த்து மாதவி போட்டியிடுகிறார்.